Pakisthan உடைய தொன்மையினுடைய சிறப்புல மற்றொன்றுதான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம். மெசபட்டோமியா, எகிப்து, சீனா மாதிரியான வரலாற்றின் முக்கிய நாகரிகத்தோட தொடர்பு படுத்தப்படும் பகுதி தான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம். கிமு மூவாயிரத்தி முந்நூறுகள்லயே வாழ்ந்தவங்க இவங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் சம்பந்தமான தொல்பொருள் ஆராய்ச்சிகள் மூலமா தெரிய வருது. இந்துஸ் பள்ளத்தாக்குல நிலையான நகரங்களை நவீன காலத்துக்கே ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு கட்டுமானம், நீர்வழி வடிகால்கள்னு நகரத்தின் அமைப்பு அந்த மக்களின் வாழ்வியலினுடைய சிறப்பின் வெளிப்பாடா இருக்கு. அமைதியான வாழ்க்கையோட கைவினை பொருட்கள், பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்களை உருவாக்கி வச்சிருக்கிறது. நடனமாடும் மங்கையினுடைய சில, பசுவை தெய்வமா வழங்கின வழிபாட்டு முறை, சமூகமா சிறந்த நாகரிகமா ஆரியர்கள் வருகைக்கு முன்னாடி வரைக்கும் வாழ்ந்தவர்கள்னு தொல்பொருள் ஆராய்ச்சிகளுடைய கண்டுபிடிப்பு சொல்லுது. மெசபட்டோமியாவோட வர்த்தகம் செஞ்ச இவங்க காலநிலை மாற்றம், இந்துஸ் நதியினுடைய ஓட்டத்துல ஏற்பட்ட மாற்றம், பொருளாதார வீழ்ச்சி, வறட்சின்னு எந்த காரணத்தினால இந்த சமூகம் அழிஞ்சிச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் ஆய்வுகள் நடந்துகிட்டே தான் இருக்கு.